இன்றைய மன்னா சங்கீதம் 23:5 வசனம். நேற்றைய தியானத்தின் தொடர்ச்சியாக இன்றைக்கு தியானிக்க இருக்கிற முழு வசனத்தை உங்களுக்கு வாசிக்கிறேன். என் சத்துருக்களுக்கு முன்பாக நீர் எனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி என் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுகிறீர், என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது. இந்த வசனத்தின் கடைசி பகுதி சொல்கிறது, என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது. தாவீதின் பாத்திரம் நிரம்பி வழிகிறதா இருந்தது. காரணம், கர்த்தர் தாவீதின் தலையை எண்ணெயினால் அபிஷேகம் பண்ணினார். அபிஷேகம் தாவீதின் பாத்திரத்தை நிரம்பி வழிய செய்தது. உங்களுடைய வாழ்க்கையில கர்த்தருடைய அபிஷேகம் உங்களுடைய பாத்திரத்தை நிரம்பி வழிய செய்யும். கர்த்தர் தாவீதை கனப்படுத்தினார் என்று நேற்று தினத்துல பார்த்தோம். தாவீதை கனப்படுத்தினது மாத்திரமல்ல, தாவீதின் பாத்திரத்தை நிரம்பி வழிய செய்தார். உங்களுடைய வாழ்க்கையில கூட உங்க பாத்திரம் வெறுமையா இருப்பது அவருடைய சித்தம் அல்ல. உங்களுடைய பாத்திரம் அரை பகுதி மாத்திரம் நிரம்பி இருப்பது அவருடைய சித்தம் அல்ல. நிரம்பி வழிய செய்வதே கர்த்தருடைய சித்தமாயிருக்கிறது. இன்றைக்கு ஒரு புது எண்ணெயினால் அவர் உங்களை அபிஷேகம் பண்ணுவார். கர்த்தருடைய அபிஷேகம் பெரிய மாற்றங்களை நம்முடைய வாழ்க்கைக்குள் கொண்டு வரும். கர்த்தருடைய அபிஷேகம் உங்களுக்குள்ளாக ஒரு திட நம்பிக்கை கொண்டு வரும். கர்த்தருடைய அபிஷேகம் கட்டுகளை அறுக்கும், நுகங்களை முறிக்கும், உங்களுடைய பாத்திரத்தை நிரம்பி வழிய செய்ய எப்பொழுது ஒரு சந்தோஷத்தினால் நிரம்பி இருப்பீர்கள். ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, எங்கள் பாத்திரத்தை நிரம்பி வழிய செய்வீராக. எங்கள் பாத்திரம் நிரம்பி வழியட்டும். இயேசுவின் நாமத்தினாலே ஒவ்வொருவருடைய பாத்திரமும் நிரம்பி வழிவதாக, எல்லா குறைகளும் நீங்குவதாக. உம்முடைய அபிஷேகத்தினால் நிரப்புவீராக, புது எண்ணெயினால் நிரப்புவீராக. எல்லா நுகங்களும் முறிக்கப்படுவதாக, எல்லா கட்டுகளும் அறுக்கப்படுவதாக. உற்சாகமான ஆவி உம்முடைய பிள்ளைகளை தாங்கட்டும், ஆசீர்வதியும் வழி நடத்தும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.